வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நாலு ஏக்கரில் ஒரு சூப்பரான ஒரு புஞ்சை நிலம், ரெட் சாயில் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க ப்ராப்பர்ட்டியை உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. நாலு ஏக்கரில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, பியூர் ரெட் சாயில். நமக்கு நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பார்த்தீங்கன்னா இப்போது தர்பூசணி வேர்க்கடலை போட்டிருக்காங்க. வாங்க ப்ராப்பர்ட்டியை ஃபுல்லாக முழுவதும் பார்க்கலாம் உள்ளே போய். இதாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்ருக்கோம். இதுதான் பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தர்பூசணி போட்டிருக்காங்க. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தர்பூசணி போட்டிருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வேர்க்கடலை போட்டிருக்காங்க. டோட்டலாக நாலு ஏக்கரில் ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. நல்ல டாக்குமெண்ட்லாம் கிளியரான டாக்குமெண்ட்டு, எல்லாமே பக்காவாக இருக்குது டாக்குமெண்ட்டு. நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு வெல் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், இந்த கார்னரில் இருக்குது பாருங்கள், இங்கே தான் இருக்குது ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு வெல்லு. நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம என்ன வேணாலும் மரங்கள் வைக்கலாங்க. அதுபோல் நல்ல மண், நல்ல பியூர் ரெட் சாயிலு, சாயில்லாம் சூப்பரான சாயில். ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஈசிஆர்லேருந்தும் வரலாம், நம்ம என்ஹெச்லேருந்தும் வரலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஈசிஆர்லேருந்து கூவத்தூர் வழியாக பவுஞ்சூர் வந்து வரலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மதுராந்தகம், அச்சிரப்பாக்கம், மேல்மருவத்தூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரலாங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. மதுராந்தகத்துக்கும் நம்ம கூவத்தூருக்கும் மிடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. டோட்டலாக நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி முழுவதும் பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க, பைப் லைனும் போட்டிருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக பைப் லைன் போட்டிருக்காங்க பாருங்கள். பைப் லைனு, ட்ரிப் லைனும் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு நார்த்து ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜ் ரோடு, தார் ரோடு, பஸ் போகிற ரோடுங்க அது. இந்த தார் ரோட்டில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதோடைய ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ஒரு ரீசனான ப்ரைஸில் தாங்க நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த பைப் லைன் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே ஒவ்வொரு ரோக்கு இந்த தர்பூசணிக்கு ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி.
இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம சூப்பராக எடுத்து பக்காவாக ஒரு ஃபார்ம் லேண்டோ ஒரு ஃபார்ம் ஹவுஸோ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நமக்கு சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வருங்க. தாம்பரம் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து மேல்மருவத்தூர் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர் வருங்க. ஈசிஆர் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் வருங்க. நமக்கு மெயின் ரோடு பார்த்திங்கன்னா இங்கேருந்து மதுராந்தகம் மெயின் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வருங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி நமக்கு ரொம்ப நியர்லேயே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோடைய விலை நாற்பதாயிரரூவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டுங்க இது. அப்படி சப்போஸ் நம்ம உடனே முடிக்கிறா போல் இருந்தோம்னா ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒன் லேக் ஏக்கருக்கு கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. அது கம்மி, அது கீழே வரமாட்டாங்க. பாருங்கள், ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே அப்படியே க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். நல்ல ஏரியாவும் பார்த்திங்கன்னா நல்ல டீசெண்டான ஏரியா. அந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். Thank you. மற்ற டீட்டெயில் என்ன வேணாலும் சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் நம்மக்கிட்ட இருக்குது. Okay, thank you.